ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நானும் எங்கள் அம்மாவும் எப்படி சந்தோஷமாக விளாட்னோம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவராக இருந்தால் தயவுசெய்து ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, நம்ம டைரெக்டாக வந்து கதைக்குள்ளே போயிடலாம். என்னோடய பேர் வந்து ஆதவன். எனக்கு வந்து வயசு வந்து 21 ஆகுது. நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பட்டுக்கோட்டை என்ற இடத்துல வந்து முத்துப்பேட்டை என்ற கிராமத்தில் வந்து நான் வசிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். நான் வந்து கல்லூரி படிப்பு 2ஆம் ஆண்டு வந்து படிச்சுட்டு வந்துன்னு இருக்கேன். Arts and science, BSc computer science படிச்சுட்டு வந்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து வயசு ஆக ஆக என் உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சிட்டே இருக்குது. நான் அந்த மாதிரி கதைகளும் படங்களும் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலேஜில் வந்து ஃப்ரீ லேப்டாப் கொடுத்தோன்னே என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய படங்கள் வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய படங்கள் பார்க்க பார்க்க எனக்கு வந்து என் மனசில் வந்து எது எதோ தோணுச்சு. நான் யாருக்கிட்டையாவது விளாட்ணுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போய் சர்ச் பண்ண பார்த்தேன். காசு கொடுத்தாவது போய் விளாட்லான்னு நினச்சேன். பட் எனக்கு வந்து யாருமே கிடைக்கவே இல்லை. நான் யார் கூட விளாட்றதுன்னே எனக்கு தெரியவே இல்லை. சரி, என் மனசே ஒரு நாள் கேட்டுச்சு, நீ எதுக்கு வெளியில் வந்து யாராவது ஒரு பொண்ணுக்கிட்ட விளாட்ணும் விளாட்ணுன்னு யோசிச்சுன்னு இருக்க, வீட்டில் அம்மாவே இருக்காங்க, நீ அம்மாவை கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் மனசு தோணுச்சு. சரி, இப்போ வந்து நான் எங்கள் அம்மா பற்றி நான் சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து 35 வயசு தான் ஆகுது. எங்கள் அம்மாவுக்கு வந்து 18 வயசுலேயே கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாங்க. சின்ன வயசுலேயே, ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து சவுதியில் இருக்காது. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாங்க. நானும் எங்கள் அம்மா மட்டும்தான். நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பையன்தான். எங்கள் வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு. ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் இருக்கும். ஒரு கிச்சன்னு, ஒரு பாத்ரூம், அவ்வளோதான். ரொம்ப சின்ன வீடு. ஒரே ஒரு கட்டில் தான் இருக்கும். எங்கள் அப்பா வந்தால் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அந்த கட்டிலில் தூங்குவாங்க. எங்கள் அப்பா இது இல்லாத நேரத்தில் நானும் எங்கள் அம்மாவும் தான் அந்த கட்டிலில் தூங்குவோம். இதே மாதிரி வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. நான் அந்த மாதிரி படம்லாம் பார்த்து முடிச்சு முடிச்சு எனக்கு ஆசை அதிகமாகிடுச்சு. என்னால் எதுவுமே கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால் வந்து ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், சரி ஓகேடா, இன்னைக்கு ஒரு நாளாவது எங்கள் அம்மா கூட நம்ம விளையாடலான்னு சொல்லிட்டு நானே முடிவு பண்ணிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு ஒரு நாள் வந்து நைட்டு வந்து எங்கள் அம்மா வந்து சாப்பிட கூப்பிட்டாங்க. சரி நானும் போனேன். நான் சாப்பிட போகும்போது எங்கள் அம்மா வந்து என்னை வந்து தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க. தம்பி என்ன தம்பி ஒரு மாதிரியா பார்த்துன்னு இருக்க, என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிகிட்டே இருந்துட்டேன் நான். அப்புறம் நைட்டு சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் நான். சாப்பாடு முடிச்சுட்டு பெட்டில் படுக்க போனேன். எங்கள் அம்மா தூங்கின்னு இருந்தாங்க. சரி நானும் போய் படுத்துட்டேன். நான் ஒரு 12:30 1 மணிக்கு இருக்கும் நான் எழுந்திரிச்சிட்டேன். நான் எழுந்திரிச்சிட்டு எங்கள் அம்மாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டு நான் விளாட்லான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் நான். ஆனால் எங்கள் அம்மா வந்து சாவி எடுத்து விளையாடலான்னு பார்க்கலான்னு நேரத்தில் வந்து எங்கள் அம்மா எழுந்திரிச்சிட்டாங்க. ஐயோ அம்மா பார்த்துட்டாங்களே, என்னை எங்கே அடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே பதற்றம், கைகள்லாம் உதிர ஆரம்பிச்சுது. அம்மா மேலே கை வச்சோன்னே அம்மா அந்த உதற்றத்தில் கை உராச ஆரம்பிச்சிச்சு. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே நம்ம பையன் வந்து நம்ம கூட விளையாட ட்ரை பண்ணியிருக்கான், நம்ம எழுந்திரிச்சிட்டோன்னு சொல்லி தெரிஞ்சுது. எங்கள் அம்மா திட்டுவாங்கன்னு நினச்சேன். எங்கள் அம்மாவே கேட்டாங்க, உனக்கு என்னடா பிரச்சனை, எதுக்குடா இப்போ விளையாட ஆரம்பிக்கிற 12 மணிக்கு அப்படின்னு. இல்லைம்மா எனக்கு வயசாகிடுச்சு, ஏன் நான் ஏன் விளையாடக்கூடாதா, வெளியில் எங்கேயாவது போனோன்னு சொன்னால் காசு கேட்குறாங்க, என்கிட்ட காசு இல்லை வெளியில் எங்கேயும் போய் விளையாடுறதுக்கு, அதனால தான் நான் வீட்டிலே உங்கள் கூடயே விளையாடலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா அப்படின்னு. சரி விளையாடலான்டா, அதெல்லாம் தப்பு இல்லைடா, அது நீ ஏன் என்கிட்ட முதல்லயே சொல்லியிருக்க வேண்டியது தானடா, எனக்கு வந்து இன்றைக்கி தான் வயிறு வலிக்குது, இன்றைக்கி தான் கடைசி நாள், இன்றைக்கி விளையாட முடியாது, வேணா நாளையிலேருந்து கூட விளையாடலாம், நீ என்கிட்ட ஒரு வாட்டி பர்மிஷன் கேட்டிருந்தா நானே உனக்கு ஓகே சொல்லியிருப்பேன், நீ என்னடா எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் விளையாட வந்துட்டேன்னு சொல்லி எங்கள் அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதும்மா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வயிறு வலிக்கும், ஒரு 4 நாள் விளையாடக்கூடாதுலாம் எனக்கு தெரியாது, அது யாரும் சொல்லவே இல்லை, நானும் எத்தனையோ படம் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி ஒரு படத்துலேயும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எதுவும் யாருமே சொல்லிக் கொடுக்கலம்மா அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன். சரி எங்கள் அம்மாவும் தூங்கிட்டாங்க, நானும் தூங்கிட்டேன். நான் அடுத்த நாள் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கமே இல்லை, அதே நினைப்பாகவே இருந்துச்சு. சரி அடுத்த நாள் வந்து காலையில் 8 மணிக்கு எழுந்திரிச்சேன் நான். எங்கள் அம்மா குளிச்சுட்டு செம்மையாக ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. பார்க்குறதுக்கு ஹீரோயின் மாதிரி ரெட் கலர் சாரீ கட்டினாங்க. எனக்கு ரெட் கலர் சாரீ, எங்கள் அம்மா ஒயிட்டாக இருப்பாங்க, அதுக்கு வந்து ரெட் கலர் சாரீ கட்டினவுன்னு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓடி போயிட்டு பக்கத்தில் இருக்க கடையில் போயிட்டு நானே போயிட்டு மல்லிகைப்பூ வாங்கின்னு வந்தேன். மல்லிகைப்பூ வச்சோன்னே வீடு ஃபுல்லாக மணக்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ எங்கள் வீடு வந்து கல்யாண கோலமாக மாறிடுச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அம்மா கிட்டே போயிட்டு கேட்டேன் நான், அம்மா எப்போம்மா விளையாடலாம், பகல்லையே விளையாடலாமா நைட்டில் விளையாடலாமான்னு கேட்டாங்க. இல்லை இல்லைடா, எப்போவுமே நான் வந்து அப்பா கூட வந்து நைட்டில் தான் விளையாடுவேன், உன் கூடயும் அதே தான் அப்படின்னு சொன்னாங்க. எப்போம்மா நைட்டில் விளையாடுன்னு சொல்லிட்டு நான் டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டேன். லைட்டாக அழுவ கூட ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்டா இருடா, கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோடா, இந்த வயசில் கண்ட்ரோல் பண்ணலன்னா எப்படிடான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னை திட்டினாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து பக்கத்தில் உட்காந்து வந்து டீ எடுத்துன்னு வந்து கொடுத்து பக்கத்துலேயே உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு பேசிக்காக எங்கள் அம்மா வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நானே கேட்டேன், ஏம்மா நீங்கள் வந்து அப்பா கூட விளையாடுறதே இல்லையே, அப்பா வந்து சவுதியில் இருக்கார், உங்களுக்கு கஷ்டம் இல்லையாம்மா அப்படின்னு கேட்டேன் நான். ஆமாண்டா, என்னடா பண்ணுறது, வீட்டில் வந்து கஷ்டம், பணம் கஷ்டம், அதனால் யாராவது ஒருத்தர் வந்து சந்தோஷத்தை இழந்து தான் ஆகணும். இப்போ பாரு, நானும் அப்பாவும் 2 பேரும் சந்தோஷமாகவே இல்லை. சரி ஓகே, உனக்காவது இப்போது என்னை அம்மாவை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறியே, அது இருக்குது எனக்கு, அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குடா, என் ஆசையெல்லாம் தீர்த்துருவே இல்லைடா, இதுவே எனக்கு போதும்டா. அதே மாதிரி வந்து அப்பா வந்துட்டாங்கன்னா நீ வந்து என் கூட வந்து படுக்கக்கூடாது பெட்டில் வந்து, அப்பா வந்துட்டான்னா எந்த ஒரு விளையாட்டையும் விளையாடக்கூடாது, அப்பா போயிட்ட பிறகு வேணால் திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணலாம், அப்பா வந்ததுலேருந்து வால்லாம் சுருட்டிட்டு ஒரே இடத்துல தான் தூங்கணும் அப்படின்னு சொன்னார். எங்கள் அம்மா வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டிஷன் வாங்கிட்டாங்க, என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதுக்கப்புறம் தான் விளையாடுவேன்னு சொல்லிட்டாங்க. அம்மா என்ன கேட்டாலும் நான் வந்து தலையாட்ட பொம்மை, அம்மா நீ எது சொன்னாலும் ஓகேம்மா, பட் எனக்கு வந்து விளையாட சொல்லிக் கொடுமா, எனக்கு ரொம்ப ஆசை இருக்குமா. அந்த மாதிரி படம் பால்லாம் பார்த்துட்டு என்னால் எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. என் சந்தோஷத்தில் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு, ஆனால் மனசில் வந்து ஓகே ஒரு வாட்டி நான் நம்ம மம்மி கூட விளையாடிட்டேன்னா நம்ம அதுக்கப்புறம் டெய்லி விளையாட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு மனசு வேறு தோணுது. இல்லைடா தம்பி, நீ ஒரு வாட்டி விளையாடிட்டேன்னா டெய்லி வந்து கேட்டால் நான் என்னடா பண்ணுறதுன்னு எங்கள் அம்மா கேட்டாங்க. அம்மா அதெல்லாம் கேட்க மாட்டேம்மா, நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பண்ணி பார்க்கலாமா, அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுதுன்னா நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாதும்மா. இன்னைக்கு ஒரு நாள் பண்ணலாம், சப்போஸ் பிடிச்சிருந்தா பண்ணலாமா, ஏம்மா உனக்குலாம் ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டேன் நான். இல்லை தம்பி, எனக்கு கூட தான் ஆசை இருக்குது, பட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எசக்க பொசக்கா அப்படின்னு கேட்டேன் நான். அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் க்ளவுஸ்லாம் வாங்கின்னு வந்துட்டுருக்கேம்மா, நீ இன்னும் டைம் இருக்குமா, இன்னும் கடைலாம் இருக்கும், நான் போய் க்ளவுஸ் வாங்கிட்டு வந்துட்டான்னு கேட்டாங்க. எங்கள் மம்மியும் சரி போ போ தம்பி, முதல்ல போய் க்ளவுஸ் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. நான் ப்ரொடெக்ஷன் எல்லாத்தையும் சரி நான் ஓடி போயிட்டு க்ளவுஸ் எல்லாம் போயிட்டு வாங்கின்னு வந்துட்டேன் நான். பனானாவில் போடுறதுக்கு போய் வாங்கின்னு வந்துட்டோன்னா நைட்டு வந்து சப்பாத்திலாம் சுட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பால்லாம் எடுத்துன்னு வந்தாங்க, பாதாம் பால், வாழைப்பழம், முட்டைலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ எடுத்துன்னு வந்து குடிக்கிறீங்க? ஆமாண்டா, ரொம்ப நேரம் விளையாடணுன்னா உடம்புல சத்து இருக்கணும், சத்து இல்லைன்னா நீ ரொம்ப நேரம் விளையாட மாட்டேன்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நைட்டு ஒரு 9 மணி ஆயிடுச்சு. 9 மணி ஆனோடனே நான் ரூமில் போய் பெட்டில் போயிட்டு லாக் பண்ணிட்டு நானும் எங்கள் அம்மாவும் போய் தூங்கினோம். தூங்க ஆரம்பிச்சுட்டு என்கிட்ட வந்து சாவி இருந்துச்சு, எங்கள் அம்மா கிட்டே வந்து பூட்டு இருந்துச்சு. நானும் எங்கள் அம்மாவும் வந்து பூட்டு சாவி விளையாட்டு விளையாடினோம். ஒரு 10-15 நிமிஷம் விளையாடினோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறதுனால பெயின். எங்கள் அம்மாவும் ஜாலியாக அனுபவித்தாங்க. எங்கள் அம்மாவும் ரொம்ப ஹாப்பி. எங்கள் அம்மாவை முடிஞ்ச அளவுக்கு நானும் திருப்திப்படுத்திட்டு செம்மையாக விளையாடினேன் நான். இந்த சந்தோஷம் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அப்பா இல்லாத நேரத்தில் வந்து விளையாடலான்னு முடிவு பண்ணிட்டு இனிமேல் டெய்லி விளையாடலான்னு எங்கள் அம்மா கிட்டே நான் சத்தியம் வாங்கிட்டேன் நான். எங்கள் அம்மா ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் டெய்லி விளையாடுறது விளையாட்டு தான். இனிமேல் தான் என்னோடய சம்பவமே பார்க்க போகிறீங்க. அடுத்த பாகத்தில் இன்னும் எந்தெந்த மாதிரி விளையாட்டு விளையாடணும்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.